வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ஐந்து ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். புதன்கிழமை பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே முதலாவதாக புதன்கிழமை என்று விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்து விடுகின்றேன். இன்று முதல் ஸ்கந்தர் சஷ்டி விரதமானது ஆரம்பமாகிறது. இந்த ஸ்கந்தர் சஷ்டி விரதம் அனைவரும் எப்படி இருக்க வேண்டும், ஆறு நாட்களும் எப்படி கடைபிடித்து கொண்டு வாழ வேண்டும் என்று நமது சேனலிலே ஸ்கந்தர் சஷ்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டுள்ளோம். ஸ்கந்தர் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் தயவு செய்து அந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆறு நாட்களும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு சாக்ஷா ஸ்ரீ பால தண்டாயுதபாணி பாலசுப்பிரமணியேஸ்வரர் வள்ளி தேவ சேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே ஆனால் இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக வெளியூர் பிரயாணங்கள் செய்யலாம். எந்த விதமான தங்கு தடையின்றி செய்யலாம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் ஐந்து ஏழு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம். காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது சரத் ருதௌ. மாசமானது சூரிய பகவான் ஆகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபக்ஷமாக வளர்பிறையாக இருக்கக்கூடிய மாசமானது கார்த்தீக மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது கார்த்திகை சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. முப்பத்தி நான்கு நாழிகை ஆறு வினாடி. இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்ச சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்தீக மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேபி சுக்லபக்ஷ தேய்பிரே பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும்.
இல்லை ஐப்பசி மாதமாச்சே, என்ன ஐப்பசி மாதம் மூணு நாள் தான் அஞ்சு நாள் தான் தான் ஆயிருக்கு, அஞ்சாவது நாள்லேயே போய் கார்த்திகை மாதத்தில் இருந்தவாளுக்கு போய் பண்ண சொல்கிறேன், உங்களுக்கு பஞ்சாங்கம் எழுத தெரியுமா, இப்போ சொல்ல தெரியுமா தெரியாதா அப்படின்ற சந்தேகம் உங்கள் எல்லாருக்கும் வரும். அது உங்கள் சந்தேகம் நியாயமான சந்தேகம்தான். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும், இந்த சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அந்த தமிழ் மாதத்தைத்தான் மையமாக வைத்து சிரார்த்தத்தை தாங்கள் வருஷா வருஷம் செய்ய வேண்டும் என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதை மட்டும்தான் தான் அனைவருக்கும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சுவாதி நட்சத்திரம், ஐம்பது நாழிகை பின்னிரவு இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஐப்பசி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சித்தயோகம். இன்றைய விசேஷம் ஸ்கந்த சஷ்டி விரதம் ஆரம்பம். ஸ்கந்த சஷ்டி விரதம் முதல் நாள், ஒன்றாம் நாள். இஷ்டி திருச்செந்தூர் ஸ்ரீ செந்தில்நாதன் ஸ்ரீ செந்தில் வேலவன் ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஸ்கந்த சஷ்டி உற்சவமானது ஆரம்பம். இன்றைய ராகு காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுரோஷ்டமதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டமதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டமதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஆறு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.